கோவை மாவட்ட வளர்ச்சிக்காக திமுக அரசு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை என அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தல் வாக்குறுதி எதையும் நிறைவேற்றாத திமுகவுக்கு பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு குறித்து பேச தகுதியில்லை எனவும் அவர் சாடினார். கீழடி உள்ளிட்ட 8 இடங்களில் அகழாய்வு நடத்த நடுவண் அரசிடமிருந்து இதுவரை அனுமதி கிடைக்காததால் பணிகளை தொடங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அடுத்த வாரமே அனுமதி கிடைத்தாலும் 4 மாதங்களில் மழை தொடங்கிவிடும் என்பதால் அகழாய்வு பணிகளை முழுமையாக மேற்கொள்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். ராசிபுரத்தை அடுத்த கரடியானூரில் வைக்கோலுடன் சென்ற சிறிய வகை சரக்குந்து மின்கம்பி மீது உரசி தீப்பிடித்தது. தீயணைப்பு துறையினர் தீயை போராடி அணைத்த போதிலும் சரக்குந்தின் 80 விழுக்காடு பகுதி சேதமடைந்தது. ஓசூர் அருகே இருவேறு இடங்களில் மதுவிலக்கு பிரிவினர் நடத்திய ஆய்வில் 7 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக 3 பேரை கைது செய்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். இதேபோல் கும்பகோணம் அருகே ஐயநல்லூர் கிராமத்தில் காவல்துறையினர் மேற்கொண்ட அதிரடி ஆய்வில் வீடு மற்றும் கிடங்கில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 6 லட்சம் ரூபாய் மதிப்பிலான குட்கா உள்ளிட்ட பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேட்டூரை அடுத்த பொட்டனேரியில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் மூலம் திறக்கப்பட்ட நேரடி கேழ்வரகு கொள்முதல் நிலையம் விவசாயிகளின் வருகையின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. தனியாரிடம் விற்பனை செய்வதை தடுக்கும் வகையில் விவசாயிகளிடம் கொள்முதல் நிலையம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. கும்பகோணத்தை அடுத்த திருவலஞ்சுழி பகுதியில் உள்ள அடுமனை ஒன்றில் மது போதையில் இருந்த நபர்கள் தேவையின்றி வாக்குவாதம் செய்து தகராறில் ஈடுபட்டனர். இதுகுறித்து கடை உரிமையாளர் கேள்வி எழுப்பியதால் ஆவேசமடைந்த அந்த நபர்கள் கல்வீசி தாக்குதல் நடத்திவிட்டு தலைமறைவாகினர்.
கடையில் உள்ள எல்லா இடத்துலையுமே கல்லால் விட்டு எரிய ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு பலத்த காயமாக மண்டையில் பயங்கரமாக அடிபட்டு தையல் போட்டிருக்காங்க. இது மாதிரி அடிக்கடி பிரச்சனை திருவஞ்சூழியில் நடந்துகிட்டே இருக்குது. பாதுகாப்பே இல்லாமல் இருக்குது திருவஞ்சூழியே. காவல்துறையும் அரசாங்கமும் அவங்கள்ட்டேருந்து மக்களையும் எங்களையும் பாதுகாக்கணும்னு கோரிக்கை வைக்கிறேன்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே செங்கிலிக்குப்பம் பகுதியில் சாலையோரம் கொட்டப்பட்டிருந்த காய்கறி கழிவுகளை தின்று கொண்டிருந்த மாடு ஒன்று நாட்டு வெடிகுண்டை எதிர்பாராமல் கடித்ததில் அதன் தாடை கிழிந்தது. இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து நாட்டு வெடிகுண்டு வீசப்பட்டது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வாணியம்பாடி அருகே தனியார் கல்லூரியில் வண்ணம் பூசும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த 2 கூலி தொழிலாளர்கள் இரண்டாவது தளத்திலிருந்து தவறி விழுந்து படுகாயமடைந்தனர். தனியார் மருத்துவமனை ஒன்றில் அவர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் முறையாக சிகிச்சை அளிக்கப்படவில்லை என கூறி கல்லூரி நுழைவாயில் முன்பு உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.